கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென். யோசுவா 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென். யோசுவா 23:10. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.